ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இந்த புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்குங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த புளிக்குழம்புக்கு வெண்டைக்காய் வந்து இந்த சைஸில் கட் பண்ணணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கும் போது வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு தன்மை இல்லாமல் வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு 3 நிமிஷம் தீஞ்சிடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இன்னொரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக செவந்து வரணுங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். வெந்தயம் செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதும் இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம புளி கரைசல் சேர்த்த போகிறோம், அதனால் ஒரு பெரிய தக்காளி நான் சேர்த்துருக்கேன். கூடவே ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூடவே ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு இது கூடயே சேர்ந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். இது காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துருந்த மசாலாலாம் தீயாமல் இருக்க லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புளிக்கரைசல் சேர்த்துவோம், அதனால் இப்போ லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளிக்குழம்புக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தட் வந்து ரொம்பவே முக்கியம். இந்த புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மீடியமான எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்து கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த புளிக்கரைசல் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் மறுபடியும் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டு பாருங்கள், இந்த பதம் போதுமா என்னன்ட்டு. எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தேவை அப்படிங்கிறதால நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், 2 நிமிஷத்தில் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு எப்போவுமே இந்த டைமில் தாங்க வெண்டைக்காய் சேர்த்தணும். முன்னாடியே சேர்த்தணும் அப்படின்னா வெண்டைக்காயெல்லாம் உடஞ்சி ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். இந்த டைமில் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வெண்டைக்காய் சேர்த்துட்டு மூடி போட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு குழம்பும் நல்லா கொதித்து வரணும். மூடி ஓப்பன் பண்ணும்போது அந்த புளிக்குழம்போட வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு நல்லா ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த புளிக்குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.